மணி என்ன ஒரு ரெண்டு மணி இருக்குமா? இன்னும் லட்சுமியை காணுமே, எங்க போனா? சோறு கறி ஆக்கிட்டு எடுத்துட்டு வாரேன்னால. நான் வேற பாதி ஓலைய கொளுத்தி விட்டேன், தெரிஞ்சா அதுக்கு வேற சத்தம் போடுவா. என்னத்துக்கு கொளுத்துனியே, நானா ஈக்கு கிழிச்சிருப்போம்லாம் எடுத்து போட வேண்டியது தானேன்னு. வேற வரவும் சருவுன்னு அது இதுமா கிடக்கு. அவ்வளோத்தையும் கொளுத்தி விட்டாதான் பாம்பு கிம்புன்னு ஏதாவது சேராம அடக்கும். இல்லாட்டி சேரா கொடுக்கணும் அவ்வளவும் சேர்ந்துக்கிட்டு வேற அது ஏழரையாகி போயிடும். நான் அங்கே கிடக்கும்போது பார்த்து பார்த்து செய்வேன். நான் தோட்டத்து பக்கமே வரலன்னா தான் அந்த ஆளை போட்டு தோட்டத்தையே நாசம் பண்ணி வச்சிருக்கா. இன்னும் ஒரு வருஷம் இப்படியே போயிருந்து தோட்டம் தோட்டத்துக்கு ஆகாது. மோட்ரு வேற ரிப்பேர் ஆகி போச்சுன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாளோ தெரில. சரி, அவ வரும்போது வரட்டும், வந்தப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கிட்டலாம். கொஞ்ச நேரம் முதுவை சாய்ப்போம். உடம்பே என்னமோ அடிச்சு போட்ட கணக்கா வலிக்குது, ஏன்னு தெரில. சரி, பாட்டை போட்டு விட்டுட்டு அப்படியே படுப்போம். கொஞ்ச நேரம் தூங்குனாலும் அந்தாலும் தூங்குவோம். ஐயையே, தூங்குனோன்னா நெருப்பு எங்கனா பிடிச்சிக்கிடும், முழிச்சு வேற இருக்கணும். சரி, பாட்டை போட்டு விட்டுட்டு இல்லை படுத்து கிடப்போம். தூங்கி வேற தொலைஞ்சிட்டோன்னா எங்கேயாவது நெருப்பு பத்திக்கிச்சுன்னா போச்சு.
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்திக்கிட்டேன் உன்னை பார்த்துதான்.
வீலிங் பண்ணி ஆளுவாளா வீலிங்கு. எங்கேயாவது போய் என்னமும் பண்ணுங்களா, கையை காலை உடச்சிட்டு வாங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் போறேன்.
ஐயோ லட்சு நில்லுங்க, நாங்கள் வீலிங்லாம் ஒன்றும் பண்ணலை, நாங்களும் தான் வாரோம்.
வர்றதா இருந்தா வாங்களா, என் புருஷன் அங்க பசியில கிடப்பாரு. பாத்தியா பெரிய பொண்ணு, லட்சுமி அக்காவுக்கு எம்புட்டு பாசம் ஆத்துக்கார மேலன்னு. இவ்வளவு பாசத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்துகிட்டு தான் நம்ம கிட்ட நடிச்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு பாத்தியா.
வேற கட்டின புருஷன் மேலே பாசம் இருக்காதோ?
இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர் தான். நம்மளாம் நம்ம புருஷனை கண்டுக்கிறோமா பாரு.
அது நம்ம தப்பு, அவிய தப்பு இல்லை. சரி வா, நம்மளும் போவோம்.
இருந்தாலும் லட்சுமி அக்கா அளவுக்குலாம் நம்மளால பாசம்லாம் வைக்க முடியாதம்மா. வியலுக்கு பார்த்து பார்த்து நேரத்துக்கு சோறு கொடுக்கறதுக்கெல்லாம் நமக்கு ஆகாது. வேணும்னா சோத்த போட்டதுன்னு, இல்லைன்னா எந்த அளவையும் போவான்னு என் பாட்டுக்கு போயிருவேன் நானா.
உன்னோலை வந்தது.
எங்க எங்க என்ன நல்ல தூக்கமா? அங்கன இங்கன நெருப்ப கொளுத்தி வச்சுக்கிட்டு தூங்கிட்டு அடக்கியாரு.
ஆ வா லட்சுமி, தூங்கலாம் செய்யல, சும்மா தான் படுத்திருக்கேன்.
அதானே பார்த்தேன், தீயெல்லாம் கொளுத்தி விட்டுட்டு இந்த ஆளு மனுஷன் படுத்து தூங்கியாரே என்ன அப்படின்னு பார்த்துட்டேன். வேற அங்கன அங்கன வியாழியில பறந்து பிடிச்சுக்கிட்டுன்னா வேற என்ன பண்றது?
ஆமா ஆமா, சருவு காத்துல கித்துல பறந்து எங்கேயும் பத்திக்கிடப்படாதுன்னு தான் இங்கே இருக்கேன். இன்னைக்கு வேற வேலையும் ஒன்றும் இல்லை, மோட்டர் ரிப்பேர் ஆகி போச்சு இல்லை, அதனால தான் சரி தோட்டத்தையாவது சுத்தம் பண்ணுவோமான்னு சுத்தம் பண்ணியே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, வர்ற வழியில பத்திராளி அக்காவை பார்த்தேன், அவிய தான் சொன்னாவ, உன் வீட்டுக்காரன் அங்க மோட்டரை கலத்தி அங்க கொடுத்து விட்டுட்டு இருக்கான், என்னமோ சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கான், போய் பாருன்னாவ. அதான் ஐயே இந்த மனுஷன் ஒன்றும் சொல்லலையே நினைச்சுக்கிட்டு ஓடியாரேன்.
சரி, நீ தான் சோறு கொண்டுட்டு மதியம் வாரேன் நீ தோட்டத்துக்கு. அதனால தான் உனக்கு வேற நான் போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்கல. எதுவாக இருந்தாலும் நீ வந்தப்புறமா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம். வேற போன் அடிச்சு கேட்டுட்டு நடந்தனா வேற நீ பதட்டப்பட்டுட்டு அடப்பா என்னாச்சு ஏதாச்சும் நினச்சிக்கிட்டுன்னு தான் உனக்கு நான் வேற போன் அடிக்கலை. சரி நீ வந்தப்புறம் பார்த்துக்கிடலாம்னு. நீ அதுக்கப்புறம் தோட்டத்தையே வந்து ஒழுங்கா எட்டி பார்க்கலையோ?
ஐயா ஆமாங்க, எனக்கு வேலையே வீட்லயே கரெக்டா இருக்கா, தோட்டத்துக்கு கரெக்டா வரவும் முடியல. எனக்கு ஒரு மாதிரி மனசும் சங்கடமா இருந்துச்சு, அதனால வரல. அப்பப்ப வந்து ஓலை மட்டும் நிறைய அடக்குமா, வந்து ஈக்கு கிழிச்சிட்டு போவேன் பிள்ளைகளை கூட்டு வந்து. ஆமா இப்ப தீ குளிச்சுட்டு அடக்கையில நிறைய ஓலை கிடந்திருக்குமே, அவளத்தையும் கொளுத்திய விட்டுட்டியே.
ஆமா, நாலஞ்சு நல்ல ஓலையே எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் ஓலை மோசமாக இருக்கிறத மட்டும் தான் கொளுத்திருக்கேன். வேற ஒன்று ரெண்டு அங்கனங்கன்னா கிடக்கிறது ஞாபகம் இல்லாமல் கொளுத்தி விட்டேன். அப்புறம் ஞாபகம் வரும்போது எடுத்து போடுவேன். அப்படியா மாற்றி மாற்றி போட்டு வச்சிருக்கேன். போதும் போதும். வேற நிறைய ஓலை கிடந்தாலும் உனக்கு அதை கிளிக்க சிரமமாக இருக்கும்.
பாத்தியா பெரிய பொண்ணு, ரெண்டும் ஜோடியா எப்படி கடலை போட்டுக்கிட்டு இருக்குன்னு பாரு.
ஆமாம், இவியெல்லாம் எங்கே வந்தாவ?
உங்க தோட்டத்துக்கு தான் வரோம், ஏன் நாங்கள் வரக்கூடாதோ?
வாங்க வாங்க, நீங்கள் இவ்வளோ வந்ததும் நல்லதாக தான் போச்சு. தோட்டத்தில் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வேலை செய்யறதுக்கு நானும் ஆள் தேவைப்படுதுன்னு பார்த்தேன். நீங்கள் வந்தது நல்லது தான். வாங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, அதுக்கப்புறம் வேலை சொல்லியே.
என்னது தோட்டத்துக்கு வந்து எங்களை வேலை வாங்க போறீங்களா?
வேற சும்மா என்ன வாய பக்கமா வந்தியே லட்சுமி கூட?
அவங்க வேலை செய்யலாம் வர மாட்டாளுவே, கறி உழைஞ்சு அவ்வளவு வேலை செஞ்சாயா இப்படி சுத்திட்டு இருக்காளுவே. லட்சு, உங்க வீட்டுக்கார பார்த்த உடனே எங்களை கேவலப்படுத்துறீங்க பத்தியலா? ஏலா நான் உண்மையை தானே சொன்னேன். ஏதோ பெரிய பொண்ணு வா உட்காரு. பாட்டை பாரு தண்டை பண்ணி என்னனுக்கு என்னன்னே பாட்டெல்லாம் பலமா இருக்கு.
மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான்.
என்னது இதுன்னு?
ஆட நீ வேற சும்மா இருமா. ஏதோ என் பொண்டாட்டியை பிரிஞ்சு இவ்வளோ நாள் கடந்துட்டே அவன் மேலே பாசத்தில் பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அதை வந்து கேட்டியா?
அப்புறம் என்னத்துக்கு நட்ட நடு ரோட்ல தண்ணி அடிச்சிட்டு மல்லாக்க கிடக்கியரு? குடிக்காம இருக்க வேண்டியது தானே லட்சுமி அக்கா மேல பாசம் இருந்துச்சுன்னா.
இனிமே குடிக்க மாட்டேம்மா, இனிமே குடிக்க மாட்டேன்.
எத்தனை நாளைக்குண்ணே இந்த சபதம்?
என் பொண்டாட்டி மேலே சத்தியமா இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
யோ நீர் வேற சும்மா இரியும், தலையில சத்தியம் கித்தியன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காதியும். ரெண்டு பிள்ளையில வேற கரை சேர்த்தணும். நீர் குடிக்காம இருப்பியரா உமரை பத்தி எனக்கு தெரியாதா? நீர் சொல்றதெல்லாம் தண்ணியில தான் எழுதணும். குடிகாரன் போச்சு விடிஞ்சா போச்சுங்க மாதிரி. சரி ஏதோ ம மறந்து மன்னிச்சு ஏத்திட்டு இருக்கேன்னா அமைதியா கடையும். இந்த குடியை பத்தி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஏம்மா ஏம்மா கோவப்படாதம்மா, நானாம்மா அந்த பேச்சை எடுத்தேன். உன் கூட வந்தவர்களோ தானே அந்த பேச்சை எடுக்கா. ஏம்மா உன்னைய கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறியம்மா, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருங்க, குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க. அவளை இப்பதான் என்ன பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் சிரிச்சா அது உங்களுக்கு பொறுக்காதா?
சரி சரி லட்சு கோவப்படாதீங்க. தண்டபாணி என்ன பசியில இருப்பாரு, சோத்த கொடுங்க சோத்த கொடுங்க.
ஏம்மா தோட்டத்துக்கு வாரவா நீ மட்டும் சோறு எடுத்துட்டு வர வேண்டியதானம்மா, என்னத்துக்குமா அந்த வானரங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்த?
அவங்களும் நானும் வருவேன்னு ஒத்த காலில் நின்னாலுவே, வேற நான் என்ன பண்றது?
என்ன உங்க சோத்துக்கெல்லாம் பங்குக்கு வர முடியும், பயப்படாதீங்க. நாங்கள் போய் கலங்கு விளைஞ்சிருந்தா ஒரு நாலு கலங்கு எடுத்துட்டு வந்து சுட்டு தின்னுக்கிடுவோம்.
ஏம்மா அதுக்கு சொல்லலை, சோறு வேணா சாப்பிடுங்க, சாப்பிடாதீங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை வராமல் இருந்தா சரிதாம்மா, அதுக்கு தான் சொன்னேன்.
ஏன்னா ரெண்டு பேரும் சாப்பிட்றீங்களா? நான் சோறு நிறைய தான் எடுத்து வச்சேன். அவர் கொஞ்சோட தான் சாப்பிடுவாரு. நீங்க எவ்வளவு வேணா சாப்பிட்றதா இருந்தா சாப்பிடுங்க. இல்ல லட்சு, எனக்கு வேண்டாம். எப்பயும் தோட்டத்துல சாப்பிட பிடிக்கும். இன்னைக்கு என்னமோ தெரியல, எனக்கு சாப்பிடவே தோணல. வீட்லயே சாப்பிட்டதே எனக்கு வயிறு தும்முன்னு இருக்கு. அதனால கலங்கு பிடிங்கி நாங்க சுட்டு தின்னுக்கிடியோம். அதான் தண்டை பண்ணி என்ன அங்கங்க நெருப்பு கொளுத்தி போட்டிருக்காரு, நல்லா தணலா கிடக்கு. நாங்க அதுல போட்டு ரெண்டு சுட்டு தின்னுக்கிடுறோம். ஆ சரி, அப்போ போங்க. நான் அந்த பக்கம் நேரா போனேன்னா அதுல கலங்கு முக்கி போட்டிருப்பேன். வளைஞ்சிருக்கோம்னு நினைக்கேன். ஒன்று ரெண்டு பீலிலாம் முளைச்சி போச்சு. நானே வியாபாரியை வரது சொன்னேன், அவன் இன்னும் வரல. வளைஞ்சுதான் கிடக்கும்னு நினைக்கேன். சரி லட்சு, அதை நாங்க பாத்துக்கிட்டுறோம்.
ஆமாம், மம்பட்டி மட்டும் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க.
எங்க மம்பட்டி எங்க கிடக்கு? மோட்டர் ரூம்ல தானே எப்பயும் போடுவோம். அங்க கிடக்கா இல்லைன்னா சாப்புக்குள்ள எங்கேயும் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், நான் மோட்டர் ரூம் பக்கம் தான் போட்டுட்டு வந்தேன், அங்கே தான் கிடக்கும்.
பெரிய பொண்ணு, மோட்டர் ரூம்ல நிறைய கோணி எல்லாம் போட்டு மூடி வச்சிருக்கோம். அந்த கோணிக்கு கீழே கிடக்கும் பத்துக்க மம்பட்டி அருவா எல்லாம். அங்க போய் எடுத்துக்கங்க.
ஆ சரி லட்சு. எல்லாம் உமா வா போவோம்.
ஏன்னா பாட்டு பிடுங்குங்க கிழங்கு. காலைல கில்ல மம்பட்டி எடுத்து வெட்டிக்கிட்டு விடாதீங்க. இல்லைன்னா கொஞ்சம் பொறுங்க, நான் வாரேன், வந்து வேணாலும் வெட்டி தரேன்.
ஆ ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் லட்சு, அதெல்லாம் பார்த்து கவனமாக பிடுங்குவோம்.
எங்க கை கால் கழுவிட்டு வரீங்களா?
நான் இப்போ தான் அங்கே கணத்தடியில் கழுவிட்டு வந்தேன். நீ சோத்தை போடு, லைட்டாக லேசாக வேணா, இல்லை தண்ணி இருக்குல்ல, கையை கழுவிக்கிடுறேன்.
ஆ சரிங்க.
என்ன குழம்பு லட்சுமி, மீன் கறி ஆக்கி கொண்டு வரலையா?
இல்லைங்க, ரெண்டு முருங்கைக்காய் கத்திரிக்கான்னு வெட்டி போட்டு கார குழம்பு தாங்க செஞ்சு கொண்டு வந்தேன். இன்னைக்கு சாப்பிடுங்க, நாளைக்கு எடுத்து வச்சு செஞ்சு தரேன்.
ஆ சரி, பரவாயில்ல இருக்கட்டும். உன் கை மனத்துக்கு குழம்பு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு உன் கையால் சாப்பிட்டு.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாம், நீ சாப்பிட்டியா?
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டுறேங்க, நீங்க சாப்பிடுங்க.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
தட்டு ஒன்று தாங்க கொண்டு வந்தேன், நீங்க சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் அதில் சாப்பிட்றேன்.
அட வாளி முடியில எடுத்து வச்சு சாப்பிடு, இல்லைன்னா பட்டை கோலை வெட்டிட்டு வரட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும்.
சரி, அப்போ வாளி முடியில கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிடு, ரெண்டரை சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க.
நானும் வாங்கு வாங்கணும் போட்டு தோண்ட தான் செய்யேன், கலங்கு ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையே.
தோண்டு தோண்டு அப்படிதான். இப்பதான் லேசா கலங்கு கண்ணுக்கு தென்படுது பாரு. லெச்சு வந்திருந்துச்சுன்னா இவ்வளவு நேரத்துக்கு கலங்க தோண்டி எடுத்திருந்திருக்கோம்.
நீ வந்து கலங்கு தோண்டி பாருலா, அப்ப தெரியும். மண் இருவி போய் கிடக்கு, வெட்டே முடியல. கொஞ்சம் தண்ணியை இப்பதான் ஊற்றி விட்டுருக்கு, இப்பதான் கொஞ்சம் கிள்ள முடியுது.
சரி சரி, கலங்கு தெரியுது பாரு, புடுங்க புடுங்க.
கலங்கே வந்துரு வந்துரு வந்துரு.
இல்ல இல்ல பெரிய பொண்ணு அப்படிதான், நல்லா இல்ல
நல்ல ஆழமா பயிற்சி நினைக்க இந்த கலங்கு கொட்டை மேலே தானே போட்டிருக்காவ, இவ்வளோ ஆழமாவா போவோம் கலங்கு? ஆழமா கொட்டையை முக்குனா தானே ஆழமா போவோம் கலங்கு, மேலே போட்டால் ஈஸியாக தானே இருக்கும் பிடுங்கிறதுக்கு. இது ஏன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு?
நல்லா இழுத்து புடுங்களா வரும்.
மயிர் வருது, இழுத்தனா கொட்டை மட்டும் தான் தனியாக பிச்சுக்கிட்டு வருது, கலங்கு உள்ளே மண்ணுக்குள்ளே இருந்து போகுது.
சரி சரி, கோவப்படாத. நான் வேணா வரட்டுமா?
ஒன்றும் தேவையில்ல, இங்கே என்னாலே முடியலையா, நீ வந்து அப்படியே கிழிச்சிருவ.
அதுக்கு இல்ல பெரிய பொண்ணு, நான் முதையே வந்திருப்பேன். வேற வந்தனா துணியெல்லாம் அழுக்காவும், அதை தேய்ச்சி துவைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் உன்னைய தோண்ட சொல்லி உன்னைய பிடுங்க சொல்லிட்டு உட்கார்ந்துருந்தேன்.
நீ அப்படியே அங்கேயே இரு. வந்துரு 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 முருகா வந்துரு.
ஏ பெரிய பொண்ணு, பார்த்து பார்த்து விழுந்துடாத. ஏம்மா
ஏ சக்சஸ் சக்சஸ் வந்துருச்சு. ஒரு கிழங்கு பிடிங்கிட்டோம்.
அப்படிதான் ஒரு கிழங்கு வந்துருச்சா? அப்ப வரிசையா அவ்வளவு கிழங்கு வந்துரும் பாரு. பிடிங்கி இப்ப சரட்டு சரட்டுன்னு பிச்சு போடு.
ஆமா அருவா எடுத்துட்டு வந்தியா நீ?
அம்மா வேற கிழங்கு தவங்கிட்ட வெட்டணும்ல, அதனால அருவெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
அதான் அதுலலாம் உஷாரா இரு.
இந்தா தவங்கிட்ட கட்டதுக்கு பக்கத்துலேயே கம்பு கிடக்கு, அதனால தவங்கிட்ட சூப்பரா வெட்டிடலாம். நீ சீக்கிரமா பிச்சு போடு. மொட்டை கொட்டெல்லாம் இருந்தானே உடனே தந்துடு, அதை வெட்டிடுவோம். எப்படியும் முளைக்காம ஒன்று ரெண்டு கொட்டை இருக்கும்ல, அதெல்லாம் வெட்டினா உள்ள தவங்கொட்டை சூப்பரா இருக்கும். அதுதான்
இப்பதான் ரெண்டு மூணு கிழங்கு பிடுங்கியிருக்கேன். ஆனா பிஞ்செல்லாம் தருது, விளையிலையே இன்னும்.
அதெல்லாம் வளைஞ்சிருக்கோம் வளைஞ்சிருக்கோம். அதான் லட்ச பீலிலாம் முளைக்குது. பத்து நாள்ல வியாபாரிக்கு கொடுக்கணும்னு சொல்லிச்சுல்ல, அதெல்லாம் வளைஞ்சுதான் இருக்கும். இதுக்கு மேலெல்லாம் வளையாது கிழங்கு. அதுக்கப்புறம் பனை மரம் தான் முளைக்கும். கொண்டா பிடுங்கின கிழங்கெல்லாம் இந்த பக்கம் போடு, நான் உட்கார்ந்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். தலையும் வாழையும் வெட்டினா கிழங்கு அப்படியே அழகா அடுக்கி எடுத்துட்டு போலாம்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருலா. ஒரு பத்து பதினஞ்சு கிழங்கு மட்டும் பிடுங்கினா போதும்ல.
ஏழா கூட கொஞ்சம் பிடுங்கு, வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு திங்கலாம். பிடுங்குனா என்ன கிழங்கு வராண்டேன்னா சொல்லுது.
அதுக்கு இல்லலா குந்தாணி, லட்சுமி அக்கா கொண்டைய பாப்பர் பண்ணி விடுவாவ, அதையும் பார்த்துக்க. அதுக்கு தான் சொன்னேன், அவிய விலைக்கு விற்கிறதுக்கு வச்சிருக்காவ, நீ என்னன்னா பிடுங்கி அவ்வளோத்தையும் வீட்டுக்கு கொண்டு போறதுக்கு பிளான் போடுறியான்னு அடி வெளுத்து விடுவாவ, பார்த்துக்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ புடுங்கு புடுங்கு. அந்த வியாபாரிக்கு கொடுக்காத எங்க கிட்ட கொடுங்க, நான் வித்து தரேன்னு சொல்லி வாங்கிருவேன் அதெல்லாம்.
ஒரு முடிவோட தான் நீ இருக்கேன்னு சொல்லு.
ஆமா ஆமா, அவ்வளத்தையும் புடுங்கு புடுங்கு.
சரி லட்சுமி, நீ வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தா கிளம்பு, இல்லை இருந்து ஈக்கு கிளிக்கதா இருந்தா ஈக்கு கிளி சேர்ந்து போவோம். போகும்போது வீட்டுக்கு போகும்போது, இல்லை வீட்டில் போய் வேலை கிடக்குன்னா வீட்டுக்கு போ, பார்த்துக்கிடலாம்.
இல்லைங்க, நான் ஈக்கு கிழிச்சிட்டு பொறுமையாவே வீட்டுக்கு போறேன்.
சரி, அப்ப நான் போய் வேலையை பார்க்கட்டுமா?
ஆ சரி, அப்ப நீங்க வேலையை பாருங்க. நான் உள்ள கிழங்கு பிடுங்கன்னு போனால் உள்ள அவ்வளோ போய் பார்க்கேன். பாதி கிழங்கு தான் முன்னாடி போட்டது, கொஞ்சம் கிழங்கு கொஞ்சம் இப்ப ரீசெண்டா போட்டது. வேற அவ்வளோ மொட்டை கொட்டையா கிடக்கிறத விளையாம கிடக்கிறதெல்லாம் தோண்டி எடுத்துட போறாளுவே. நான் போய் பார்த்து என்ன ஏதுன்னு பார்க்கேன்.
ஆ சரி, போய் பாரு. கிழங்கு நிறைய போட்டிருக்கியா? வியாபாரிக்கு சொல்லியிருக்கியா?
ஆமாங்க, ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், ஒரு பத்து நாள்ல வந்து பிடுங்கியன்னாரு, இன்னும் வர காணோம்.
சரி பார்த்துக்க, நான் வேலையை பார்க்கேன்.
ஆ நீங்க போயிட்டு வாங்க. இந்த வாளியில கொஞ்சம் மீதி சோறு கிடக்கு, அவ்வளோ திங்கதா இருந்தா தின்னுங்களான்னு சொல்ல வேண்டியதுதான். ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம். பரவாயில்லையே பெரிய பொண்ணு, விறுவிறுன்னு பிடிங்கிட்டியே இவ்வளவு கிழங்கு.
இப்ப கலங்கு பிடுங்கிறதுக்கு ஈஸியா இருக்கு, அதான் கடை கடன்னு பிடுங்கிட்டேன்.
போடு போடு, அப்படிதான் பிடுங்கு. இன்னைக்கு மழுக்கு மங்குரம் தான். ஏல என்ன பண்றீங்க? ஏ கடவுளே, என்னடா இது கூத்து? ஒரு நாலு கிழங்கு சுட்டு திங்க புடுங்க போறேன்னு சொல்லி போனாலுவே ஒரு குழியவே தோண்டி அவளத்தையும் கிழங்கு பிடுங்கி வச்சிருக்காளுவல. ஏ ஆண்டவா,
லட்சு அவ்வளோ கலங்கம் பிடுங்கிட்டோம். உங்களுக்கு வேலை ஈஸியா போச்சு பாருங்க.
ஏ பாதவத்தி, ஏழா இப்படி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க குழியெல்லாம் வெட்டி.
ஐயோ லட்சு ரொம்ப டென்ஷனா இருக்கே.
லட்சு, உமா தான் அவ்வளோ கிழங்கையும் பிடுங்க சொன்னா, என்னமோ வியாபாரம் பண்ண போறாளாம்.
ஐயோ இந்த குந்தாணி போட்டு கொடுத்துட்டாளே. நான் நேக்கா பேசி லட்சுமி அக்காவை சம்மதிக்க வைக்கலான்னு பார்த்தா இவ போட்டு கொடுத்துட்டாளே நமக்குன்னு. இப்ப என்ன சொல்லி சமாளிக்க? சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்னது வியாபாரம் பண்ண போறாளா? ஆ லட்சு, ஆமா ஆமா, நான் இந்த கிழங்கெல்லாம் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன். திருச்செந்தூர் கோயில், திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் கொண்டு போய் வியாப வச்சு வித்துட்டு வரலான்னு இருக்கேன் இந்த கிழங்க. எல்லாம் உனக்கு கிறுக்கு கிறுக்கு முத்தி போச்சா? நான் பத்து நாள்ல அவன் வியாபாரி வாரேன்னா அவன்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தேன்னா இவ்வளவு கிழங்கையும் கொண்டு போய் இவன் அவச்சு எந்த காலம் இதை விப்பா? கிறுக்கி வேலையத்த வேலையெல்லாம் பார்த்து விட்டா. ஒரு நாலு கிழங்க புடிங்கிட்டு போய் சுட்டுக்கிட்டு தும்பாளுவன்னு பார்த்தேன்னா இவன் ஒரு குழியெல்லாம் வெட்டி நாசமாக்கிருக்காளுவே. நாசமா போறவளும் இவ்வளவு ரெண்டு பேரையும் நம்பி தோட்டத்துக்குள்ள விட்டது தப்பா போச்சே. ஐயே என்ன லட்சம் இந்த கிளி கிழிக்குது? வியாபாரம் பண்ண போறேன்னு சொன்னாலும் திட்டுதே, என்னாச்சு?
ஐயே என்ன என்னைக்கு திட்டாத லட்சு இந்த கிளி கிளிக்குது இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்க. நம்ம எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ? லட்சு எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? உங்ககிட்ட கலங்கு வாங்கிட்டு அவ என்ன ஏமாத்திட்டு ஓடவா போறா? எல்லாத்துக்கும் காசு தந்துருவா.
உங்க ரெண்டு பேரையும் இந்த குழிக்குள்ளேயே போட்டு முக்க போறேன் பாரு. ஐயையே என்ன லட்சு உச்சகட்ட கோவத்துல இருக்கே. லட்சு நான் பிசினஸ் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன என்ன இப்படி சொல்றீங்க? ஏன் என்கிட்ட எல்லாம் நீங்க கிழங்கு வியாபாரம் பண்ண மாட்டீங்களா? ஏன் நான் உங்களுக்கு காசு தர மாட்டேனா? எல்லாம் கிழங்கெல்லாம் வெளியில ஒரு ரூபா ஒன்னா ரூபாய்க்கு எடுத்துட்டு அடந்தானுவேன். இன்னும் இப்பதான் ஒருத்தன் மூணு ரூபாய்க்கு எடுக்கேன்னா நல்ல போட்டு நினைச்சிட்டு நானே கொடுக்கலாம்னு நினைச்சேனா நீங்களும் இப்படி நாசம் பண்ணிட்டீங்களே. லட்சு உங்களுக்கு ஒரு கிழங்குக்கு அஞ்சு ரூபா போட்டு நான் தாரேன். இல்ல அஞ்சு ரூபா கூட இல்ல, நான் இருக்க கிழங்கெல்லாம் வித்துட்டு எனக்கு பாதி உங்களுக்கு பாதி, பாதிக்கு பாதி நான் வித்து கொண்டு வந்து காசை தாரேன். நீங்க நீங்க திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. ஆமா சரசு நாலு முடி அப்பயே என்ன திட்டிச்சு, லட்சுமி அக்காட்டெல்லாம் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காத அது திட்டுன்னு. நான் நம்ம லட்சுமி அக்கான்னு உரிமையா உங்க தோட்டத்துல கை வச்சேனா நீங்க என்ன என்னை பார்த்து இப்படி எல்லாம் பேசிட்டீங்களே. நான் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன் போங்க. ஏலா ஒரே ஆள்ல இவ்வளவு கிழங்கு விற்க முடியாதுல்ல, வியாபாரிட்ட மொத்தமா கொடுத்தா அவன் வேற இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா வித்து அவன் காசு பார்ப்பான், நமக்கு காசு கையில வந்துடும். இதெல்லாம் போய் விடிய விடிய இருந்து வித்துக்கிட்டு இருக்க முடியுமா சொல்லு? நீ சொல்றதே பைத்தியக்காரத்தனமா இருக்கு. அது ஏன் பிரச்சனை, அதை நான் பாத்துக்கிடுறேன். உங்களுக்கு காசு வந்தா சரிதானே? என்னமோ பண்ணு போ, உங்களுக்கு காசு கைக்கு வந்து சேரும், அமைதியா இருங்க. பெரிய பொண்ணு நீ கிழங்கப்படுங்க. ஏலா இனிமே குழியில கைய வச்சீங்கன்னா கைய வெட்டி விடுவாம்மா. அவளத்தையும் ஒரே நல்ல வெட்டி நாசம் பண்ணலான்னு இருக்காளுவே. பாதி இப்ப போட்ட கிழங்குலாம் அடக்காது, என்ன ஒரு மாசம் கழிச்சு தான் விளையும். அப்படியே விடுங்க. புடுங்கின கிழங்கு ஐநூறுக்கு மேல இருக்கு. இதை என்ன நீ வித்துட்டு உள்ள வர போறாள் தெரியல. ஏலா பெரிய பொண்ணு குழிய மூடிட்டு வெளியே வா.
ஆ சரி லட்சு.
உட்கார்ந்துருக்கா வாரம் குழிக்குள்ள ஆமகணங்க.
இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனே தெரில. இந்த கிளி கிளிக்குது இன்னைக்கு லட்சுக்கிட்ட இவ்வளோ திட்டு வாங்கியிருக்கேன். என் மாமியார் மூஞ்சில தான் முழிச்சேன், அதான் ஒன்றும் வழங்கலை போல இருக்கு. இந்த ஒரே ஒரு கிழங்கையும் பிடுங்குவோம்.
ஏலா கிழங்கு மேல கை தானே.
Okay okay, cool cool Latchu cool.
கூலு வாயில நல்லா வருது. எந்திரிச்சு வாங்களா குழிய மூடிட்டு. சோதனைக்கு பிறந்தவளுவ சோதிக்கிறதுக்குன்னே வந்திருக்காளுவ. பெரிய பொண்ணு குளிக்கல இருந்து ஓடி வந்துரு, வேற குளிக்கலே போட்டு முக்கிற போது வில்லச்சு.
எல்லாம் ஒன்னாலதாளா? வாயை மூடு, இல்லைன்னா மம்பட்டி எடுத்து மண்டையை கொத்தி விடுவேன் பத்துக்க. ஆளு மண்டையும் பேரு. இனிமே இந்த குழியெல்லாம் நான் வந்து மூடணும். உன் பேச்ச கேட்டதால நான் நிறைய தோண்டினேன்.
சரி சரி பெரிய பொண்ணு கோவப்படாத, வேலையை பாரு வேலையை பாரு. நம்ம இவ்வளவு கலங்கையும் வியாவ வச்சு திருச்செந்தூருக்கு எடுத்துட்டு போறோம், வியாபாரம் பண்றோம், லெச்சு மூஞ்சில கரிய பூசுறோம். என்ன
கையில என்ன இருக்குன்னு பார்த்தல, தூக்கி எரிஞ்சேன்னு வையா, அவ்வளோதான் பார்த்துக்க.
கோவப்படாத பெரிய பொண்ணு, நீ தான் எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கல.
சரி சரி, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும். சரி, நான் அந்த குழியை மூடிட்டு வரேன் இரு, இல்லைன்னா உன்னையும் சேர்த்து மூடிடுவேன். என்ன வாழ்க்கைடா நம்ம வாழ்க்கை இப்படி போயிட்டு இருக்க.